அக்கா, சோனியக்காரி அத்தை வருது.
சோனியக்காரியா? யாருடி? பூமாரி, அத்தை தாண்டி சொல்றா.
ஆமா, அத்தை வருது.
நாகவல்லி வாங்க அத்தை. என்ன நாகவல்லி மூஞ்சி இப்படி சோகமா இருக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, நல்லா தான் இருக்கேன். பொய் சொல்லாதடி, உன் மூஞ்ச பார்த்தா எனக்கு தெரியாதா? என்ன என்ன பூமாரி ஆச்சு? அதெல்லாம் ஒன்றும் ஆகல அண்ணி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை கமலா, நாகவல்லிக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருக்கு. கல்யாணமா? என்னங்க நீ சொல்றீங்க? மாப்பிள்ளை யாரு? மாப்பிள்ளை யாருன்னு உங்க அண்ணன் கிட்ட தான் கேட்கணும். மாப்பிள்ளை பார்த்தவர் அவர் தானே. என்ன நீ சொல்றீங்க? மாப்பிள்ளை யாருன்னு உங்களுக்கு தெரியாதா? தெரியல கமலா, உங்க அண்ணன் என்ன முடிவு பண்றாரோ அதுதான். ஆ, நல்ல வேலை அண்ணன் பாக்குற மாப்பிள்ளையே நாகவல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டா சாந்தினியோட வாழ்க்கை நல்லபடியா இருக்கும். சாந்தினிக்கும் கார்த்திகேயனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியதுதான். என்ன கமலா யோசிக்கிற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீ நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்கல்ல, அதான். நாகவல்லி மூஞ்சில இப்பவே கல்யாண கலை வந்துடுச்சே. கல்யாண கலையா? அவளே சாணியை மிதிச்ச மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு இருக்கா. நாகவல்லி, நீ எதுக்கும் கவலைப்படாத, கல்யாணத்துக்கு அப்புறமும் நீ இங்கேயே தான் இருக்க போற. இவ வேற, அவ எதுக்கு சோகமா இருக்கான்னு தெரியாம என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கா. கமலா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை கமலா, அவளுக்கு கல்யாணத்தை நினைச்சு பயம், அவ்வளோதான். ஆமாங்க அண்ணி, சின்ன பொண்ணு இல்ல. ஆ, அப்படிதான் நாங்களும் நினைச்சோம். இவளா சின்ன பொண்ணு? என்னங்க அண்ணி? அதெல்லாம் ஒன்றும் இல்லை கமலா, வா போவோம்.
நில்லுங்க, யார் நீங்க?
<laughs> நான் தக்ஷக மகாராஜாவை பார்க்க வந்திருக்கேன்.
பொய் சொல்லாதீங்க, நீங்க நாகவல்லி அக்காவை தானே பார்க்க வந்திருக்கீங்க?
ஆ, குட்டிக்கு எப்படி எல்லாம் தெரியும்?
என்ன பாக்குறீங்க? நீங்க நாகவல்லி அக்காவை தானே பார்க்க வந்தீங்க?
அது அது வந்து
எனக்கு தெரியும், நீங்க நாகவல்லி அக்காவோட ஃப்ரெண்டு தானே?
ஒருவேளை நாகவல்லி குட்டிக்கிட்டே எல்லா உண்மையும் சொல்லியிருப்பாளோ? ஆ, அப்படிதான் நினைக்கிறேன். அதான் குட்டிக்கு நம்மளை பத்தி எல்லாம் தெரிஞ்சிருக்கு.
என்ன?
ஆமா குட்டி, நான் நாகவல்லி அக்காவை தான் பார்க்க வந்தேன். நாகவல்லி அக்காவை கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
என்னது, நாகவல்லி அக்காவை கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா?
ஆமா குட்டி, நாகவல்லி அக்கா சொல்லியிருப்பாள்ல, நான் தான் நாகவல்லியை கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
இருங்க, எங்க பெரியப்பா கிட்டே போய் சொல்றேன்.
ஆ குட்டி நில்லு. ஐயோ, குட்டிக்கு எல்லா உண்மையும் தெரியும் நினைச்சு நம்மளே எல்லாத்தையும் உளறி கொட்டிட்டோம் போல இருக்கே. இப்ப எப்படி சமாளிக்கிறது? குட்டி போகிறதுக்கு முன்னாடி நம்மளே மகாராஜா கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லிடுவோம். குட்டி போய் விஷயத்தெல்லாம் சொன்னா மகாராஜா கோவப்பட்டுடுவாரு.
அண்ணே.
வா கமலா.
அண்ணே, நாகவல்லிக்கு கல்யாணம் பண்ண போறீங்களா?
ஆமா கமலா, வர சக்கர உற்சவத்தன்னைக்கு நாகவல்லிக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
அண்ணே, மாப்பிள்ளை யாருன்னு சொல்லவே இல்லையே. நல்லா கேளு கமலா, நானும் அப்பையில இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், மாப்பிள்ளை யாருன்னு சொல்லவே மாட்டேங்கிறாரு.
<laughs> மாப்பிள்ளையை கூப்பிடுறதுக்காக தான் ஆள் அனுப்பி விடுறதுக்காக தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கே மாப்பிள்ளை கிட்ட அழைப்பு விடுக்கணும்.
குட்டி. என்ன குட்டி?
பெரியம்மா, ஒரு மாமா இங்க வந்திருக்காரு.
மாமாவா? யாரு?
தெரியல, ஆனா அவரு என்ன சொன்னாரு தெரியுமா? அவரு நாகவள்ளி அக்காவை.
மகாராஜா பணிகின்றேன் மகாராஜா. வாங்க வாங்க கார்த்திகேயன்.
பெரியப்பா.
குட்டி, பெரியவங்க பேசும்போது இப்படி எல்லாம் குறுக்க பேசக்கூடாது.
ஆனா அத்தை.
குட்டி, இப்படி எல்லாம் பேசக்கூடாது, வெளியே போய் விளையாடிக்கிட்டு இரு.
பெரியம்மா.
குட்டி, அதான் அத்தை சொல்றாங்கல்ல, வெளியே போய் விளையாடு.
போங்க, நான் போறேன்.
வணக்கம் மகாராஜா. வணக்கம் மகாராணி.
வணக்கம், வாங்க.
வாங்க கார்த்திகேயன், உங்களை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். என்ன பத்தியா மகாராஜா? சுந்தரி, இவன் தான் என் சின்ன வயசு நண்பனோட பையன் கார்த்திகேயன். இவனை தான் நம்ம நாகவல்லிக்கு கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணிருக்கேன். மகாராஜா, உங்களுக்கு சம்மதம் தானே கார்த்திகேயன்? நான் வேற உங்களை கேட்காமலே முடிவு பண்ணிட்டேன். மகாராஜா, நீங்க என்ன சொன்னாலும் சரிதான் மகாராஜா, உங்களுக்காக நான் என் உயிரையே கொடுப்பேன்.
என்னது, நாகவல்லிக்கு கார்த்திகேயனோட கல்யாணமா? அப்ப நம்ம சாந்தினியோட நிலைமை? அப்ப நம்ம நாகவல்லி ஆசைப்பட்ட பையன் இவன் தானா? சிவபெருமானே, என் நாகவல்லியோட ஆசையும் நிறைவேற்றிட்ட, என் புருஷனோட ஆசையும் நிறைவேறிடுச்சு.
அட, நீங்க எதுக்காக இங்க வந்தீங்கன்னே கேட்கவே இல்லையே. நான் பாட்டுக்கு வந்த உடனே என் மனசுல இருந்ததெல்லாம் பேசிட்டேன். நீங்க எதுக்காக கார்த்திகேயன் வந்தீங்க? இதுக்கு தானே வந்தனே. அந்த வேலை இவ்வளோ ஈஸியா முடிஞ்சு போச்சு.
என்ன தம்பி யோசிக்கிறீங்க?
அது அது ஒன்றும் இல்லை மகாராணி. என்னன்னு சொல்லுங்க கார்த்திகேயன். இல்ல மகாராஜா, உங்களுக்கு மருமகனா வர்றதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
என் பொண்ணோட வாழ்க்கை இல்ல, இந்த கல்யாணத்தை எப்படியாவது நம்ம தடுத்தாகணும்.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க மகாராஜா, நலம் உண்டாகட்டும். என்ன சுந்தரி, நம்ம மருமகனை பிடிச்சிருக்கா? உனக்கு சந்தோஷம் தானே?
ரொம்ப சந்தோஷங்க. உங்களுக்கு சந்தோஷமா தான் இருக்கும்.
உங்களை கேட்காமலே கல்யாணத்துக்கு முடிவு பண்ணிட்டோம். மகாராஜா, நீங்க என்ன சொன்னாலும் அதை கேட்க நான் தயாரா இருக்கேன் மகாராஜா. வர சக்கர உற்சவத்தன்னைக்கே கல்யாணம் நடந்தாகணும். அதனால சீக்கிரமே கல்யாணத்துக்கான ஏற்பாடெல்லாம் ஆரம்பிக்கணும். சரிங்க மகாராஜா.
அதோட நாகமணியையும் பாதுகாக்கணும். நாகமணியை பாதுகாக்க வேண்டியது உங்களோட கடமை.
சரிங்க மகாராணி. என் உயிரே போனாலும் நாகவல்லியையும் நாகமணியையும் நான் பத்திரமா பாத்துக்குவேன்.
எப்படியாவது அந்த நாகமணியை சீக்கிரமே திருடிக்கின்னு வரணும். நாகமணி மட்டும் என் கைக்கு வந்துச்சு, இந்த உலகத்துக்கே நான் தான் மகாராணி. எத்தே, இன்னும் வந்து சாப்பிடலையா நீங்க? இவ ஒருத்தி. இன்னாடி சாப்பாடு? எத்தே, கிள்ளி போட்ட சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு பொரிச்சிருக்கேன். ஏண்டி மனுஷன் திம்பானாடி அத? எத்தே, ஏண்டி ஒரு ஞாயிற்றுக்கிழமையாதும் ஒரு கோழி ஆடு முட்டை காடை கௌதரி நாக்காம கிள்ளி போட்ட சாம்பார் வச்சிருக்காளாம். எத்தே, ரொம்ப ஓவரா பேசாதீங்க. ஆடு கோழி எல்லாம் எடுக்கணும்னா பைசா வேணும், பைசா. வீட்டுல ஒருத்தர் ரூபாய்க்கு வழி இல்ல, கோழி வேணுமா கோழி. வந்து கிள்ளி போட்ட சாம்பாரை தின்னுங்க, இல்லைன்னா சோறு வீணா தான் போகும். தண்ணி ஊத்தி வச்சா நாளைக்கு பழைய சோறு தான் திங்கணும்.
நாகமணி மட்டும் என் கைக்கு வரட்டண்டி, அப்புறம் இருக்கு. முதல்ல உனக்கு தாண்டி வேட்டு வைக்கணும். திமிரு பிடிச்சவ.
உடனடியா சக்கர உற்சவத்துக்கான ஏற்பாட்டையும் நாகவல்லியோட கல்யாணத்துக்கான ஏற்பாட்டையும் ஆரம்பிக்கணும். சரிங்க மகாராஜா, நான் போயிட்டு வரேன். போயிட்டு வாங்க.
இப்போ என்ன பண்றது? என்ன இந்த கார்த்திகேயனுக்கு தான் அப்பா அம்மாவே இல்லைல்ல, ஒரு அனாதை புள்ளைய நம்ம நாகவல்லிக்கு எதுக்குன்னா கட்டி வைக்கணும்? என்ன கமலா சொல்ற, கார்த்திகேயனுக்கு அப்பா அம்மாவே இல்லையா? ஆமாங்க அண்ணி, அவங்க அப்பா உடம்பு சரியில்லாம இருந்து இறந்து போயிட்டாரு. அதே சோகத்துல அவங்க அம்மாவும் இறந்து போயிட்டாங்க. இவன் தனியா அனாதையா தான் அண்ணி இருக்கான். இப்படிப்பட்ட குடும்பத்திலேயே அண்ணி நம்ம நாகவல்லியை கட்டி கொடுக்கணும்? ஏங்க என்னங்க இதெல்லாம்?
சுந்தரி, கமலா தான் என்னத்தையும் உளறிக்கிட்டு இருக்கானா, நீயும் இப்படி கேக்குற?
ஏங்க
கார்த்திகேயன் என் உயிர் நண்பனோட பையன். நாகவல்லியோட கல்யாணம் அவன் கூட தான் நடக்கும்.
ஏங்க
நீ ஒன்னும் சொல்லாத சுந்தரி, எனக்கு எல்லாம் தெரியும். அவன் எப்பேற்பட்ட குடும்பத்தோட வாரிசு தெரியுமா? ஏதோ அவங்க அப்பாவுக்கு உடம்பு முடியாம இருந்து இறந்து போயிட்டாரு. கல்யாணத்துக்கு அப்புறம் கார்த்திகேயன் நம்ம கூட தானே இருக்க போறான். நம்ம தான் கார்த்திகேயன் நாகவல்லி ரெண்டு பேருக்கும் அப்பா அம்மாவா இருந்து ரெண்டு பேரையும் பாத்துக்கணும்.
அது வந்துங்க.
ஒன்னும் இல்ல சுந்தரி, கார்த்திகேயன் ரொம்ப நல்ல பையன். அது மட்டும் இல்ல, அவன் சர்வ சக்திகள் பொருந்தியவன். நாகவம்சத்துக்கு மருமகனா வர எல்லா தகுதியும் அவனுக்கு இருக்கு.
சரிங்க, நீங்க ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அது கண்டிப்பா நல்ல முடிவா தான் இருக்கும். ஐயோ, எப்படி கொளுத்தி போட்டாலும் வேலைக்கு ஆக மாட்டேங்குதே. இப்போ என்ன பண்றது? ஏதாவது பண்ணியே தான் ஆகணும்.
நில்லுங்க.
என்ன குட்டி?
நிறுத்துங்க. நீங்க எங்க பெரியப்பாவை நல்லா ஏமாத்திட்டீங்க. நான் போய் சொல்றதுக்கு முன்னாடி நீங்க என்ன தடுத்துட்டீங்கல்ல?
சரி விடு குட்டி, இப்ப என்ன ஆயிடுச்சு? இப்ப போய் சொல்ல.
சொல்லதான் போறேன். எங்க நாகவள்ளி அக்காவை கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா நீங்க? இருங்க, இப்பவே போய் எங்க பெரியப்பா கிட்ட சொல்றேன்.
ஆ சொல்லு குட்டி, போய் சொல்லு. உங்க பெரியப்பா கிட்ட இல்ல, நாகவல்லி அக்கா கிட்ட போய் சொல்லு. உங்களை கட்டிக்க போற மாமா வந்துட்டு போனாங்கன்னு சொல்லு.
உங்களுக்கு அவ்வளவு திமிரா?
சரியான வாயடிதான்.
எல்லாம் நல்லா சந்தோஷமா இருங்கடி. என் பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டு இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்துறேன். பெரியம்மா, அப்படி நாகமணி நாகதேவதையோட சிலைக்குள்ள போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? பூமாரி, அபசகுணமா பேசாத. பெரியம்மா, அப்படி மட்டும் நடந்துச்சுன்னா இந்த நாகவம்சத்துல இருக்கிற மொத்த நாகங்களோட சக்தியும் நாகமணியோட சேர்ந்து அந்த சிலைக்குள்ளவே போயிடும்.